வணக்கம். சுயக்கட்டுப்பாட்டை வளர்த்துக்கிறது எப்படி? இது நம்மள் பலருக்கும் இருக்கிற ஒரு பெரிய கேள்வி. இன்னைக்கு நாம இதை பத்தி ஒரு ஆழமான ஆய்விலிருந்து எடுக்கப்பட்ட ஏழு சக்தி வாய்ந்த பழக்கங்களை பத்தி தான் பார்க்க போறோம். வாங்க, இதுக்குள்ள என்ன இருக்குன்னு பார்க்கலாம்.
நம்மளோட இந்த ஆய்வு ஒரு ரொம்ப சக்தி வாய்ந்த மேற்கோளோட தொடங்குது. சுய கட்டுப்பாடுங்கிறது எவ்வளவு முக்கியம்னு ஒரே வரியில இது நமக்கு உணர்த்திருது இல்லையா? யோசிச்சு பாருங்களேன், சுவர் இல்லாத ஒரு நகரம், இது எவ்வளவு பவர்ஃபுல்லான ஒரு உருவகம். ஒரு பாதுகாப்பில்லாத நகரத்தை எதிரிகள் எவ்வளவு சுலபமா தாக்குவாங்களோ, அதே மாதிரிதான் சுய கட்டுப்பாடில்லாத நம்மளையும் வாழ்க்கையில வர சவால்களும் சோதனைகளும் ரொம்ப சுலபமா தாக்கிடும்.
சரி, வாங்க முதல் பகுதிக்குள்ள போலாம். சுவர்கள் இல்லாத ஒரு நகரம். இங்க நாம என்ன புரிஞ்சுக்க போறோம்னா, சுயக்கட்டுப்பாடு இல்லாம இருக்கிறதுங்கிறது ஒரு தனிப்பட்ட பிரச்சனை மட்டும் இல்ல, அது நம்ம எல்லாருக்குமே இருக்கிற ஒரு பொதுவான சவால்.
சரி, ஏழு பழக்கங்கள்னு சொன்னா ஞாபகம் வச்சுக்கிறது கொஞ்சம் கஷ்டமா இருக்கலாம் இல்லையா? அதுக்காகவே இந்த ஆய்வுல இத ரொம்ப எளிமையா மூணு முக்கிய தூண்களா பிரிச்சிருக்காங்க. இந்த அமைப்பு நமக்கு புரிஞ்சுக்க இன்னும் சுலபமா இருக்கும். முதல் தூண் என்னன்னு பார்க்கலாமா? உங்கள் ஏன் என்பதை கண்டறியுங்கள். எந்த ஒரு மாற்றத்தை கொண்டு வரணும்னாலும் அதுக்கு ஒரு வலுவான காரணம், ஒரு ஏன் தேவை இல்லையா? அந்த உந்துதலை எப்படி உருவாக்குறதுன்னு தான் இப்ப பார்க்க போறோம். உந்துதலுக்கு ரெண்டு வழிகள் இருக்கு. ஒன்னு, வலிய தவிர்க்கிறதுக்காக ஒரு விஷயத்த செய்யறது. இன்னொன்னு, ஒரு வெகுமதியை அடையறதுக்காக செய்யறது. இத தடி மற்றும் கேரட் அணுகுமுறைன்னு சொல்றாங்க. அதாவது ஒன்னு தண்டனைக்கு பயந்து வேலை செய்யறது, இல்லனா ஒரு பரிசுக்காக வேலை செய்யறது. இது ரொம்பவே சுவாரஸ்யமான ஒரு கருத்து.
முதல்ல அந்த வலிய பத்தி பார்க்கலாம். நாம சுய கட்டுப்பாடோட இல்லாம இருந்தா அதனால ஏற்பட போற உண்மையான விளைவுகள் என்னன்னு நாம நேருக்கு நேர் சந்திக்கும் போதுதான் மாற்றத்துக்கான தேவை நமக்கு உண்மையாவே புரியும். அது நம்மள செயல்பட வைக்கும். இதுக்கு ஒரு சூப்பரான நடைமுறை உதாரணம் இருக்கு. உங்க ஒரு நாள்ல எவ்ளோ நேரம் ஸ்கிரீன் பாக்குறீங்கன்னு கணக்கு போடுங்க. அப்புறம் உங்க வாழ்க்கையோட முக்கியமான லட்சியங்கள் என்னன்னு ஒரு லிஸ்ட் போடுங்க. இப்போ ரெண்டையும் ஒப்பிட்டு பாருங்க. அந்த முரண்பாடு உங்களுக்கே புரியும். அதுவே மாற்றத்துக்கான ஒரு பெரிய உந்துதலா இருக்கும்.
இப்போ உந்துதலோட அடுத்த பக்கத்தை பார்க்கலாம். அதுதான் வெகுமதி. நம்ம ஒழுக்கமா இருக்கிறதுனால நமக்கு என்ன கிடைக்கும்னு யோசிக்க ஆரம்பிச்சா அதுவே நம்மள முன்னுக்கு தள்ளுறதுக்கு ஒரு வலுவான காரணமா அமையும். இதுக்கு ஒரு ரொம்ப சக்தி வாய்ந்த உதாரணம் இருக்கு. எதிர்காலத்துல கிடைக்க போற ஒரு பெரிய சந்தோஷத்துக்காக இப்போ இருக்கிற கஷ்டங்களை எப்படி தாங்கிக்க முடியும்னு இது ரொம்ப அழகா விளக்குது. இந்த கருத்து பல தத்துவங்கள்லயும் கதைகள்லயும் கூட சொல்லப்பட்டிருக்கு. சரி, அடுத்ததா நம்ம ரெண்டாவது தூணுக்கு போலாம். உங்கள் வியூகத்தை உருவாக்குங்கள். வெறும் உந்துதல் மட்டும் இருந்தா போதுமா? இல்லவே இல்ல. அதை எப்படி செயல்படுத்துறதுன்னு ஒரு தெளிவான பிளான், ஒரு வியூகம் வேணும். அத பத்தி தான் இப்ப பார்க்க போறோம்.
அந்த பிளான்ல மொதல் ஸ்டெப் என்னன்னா, நம்மள சுத்தி இருக்கிற சூழலை நமக்கு சாதகமா மாத்திக்கிறது தான். அதாவது நம்மள தடுக்கிற தடைகளை நம்ம சூழல்ல இருந்து நீக்கிறது. இது ஒரு முன்கூட்டியே திட்டமிடுற ஒரு செயல்.
தோல்விக்கான வாய்ப்புகளை எப்படி குறைக்கலாம்? இதுக்கு சில பிராக்டிக்கலான உதாரணங்களை பார்க்கலாம். உங்களுக்கு குடிப்பழக்கம் இருந்தா வீட்ல மதுவை வாங்கி வைக்காதீங்க. சும்மா சோஷியல் மீடியா ஸ்க்ரோல் பண்ணி நேரத்தை வீணாக்குறீங்கன்னா அந்த ஆப்ஸை டெலீட் பண்ணிடுங்க. இப்படி நம்ம சூழலை மாத்துறது ரொம்ப முக்கியம். ஆனா ஒண்ணு தெரிஞ்சுக்கோங்க, நம்மளோட வியூகங்கிறது வெறும் வெளியே இருக்கிற விஷயங்களை மாத்துறது மட்டும் இல்ல, அது நம்ம உள்ளுக்குள்ள இருந்தும் வரணும். நம்ம குணாதிசயத்தை வளர்க்கணும். உண்மையான மாற்றம் உள்ள இருந்து தான் ஆரம்பிக்கணும். சுய கட்டுப்பாடுங்கிறது ஒரே நாள்ல வர்ற விஷயம் கிடையாது. அது படிப்படியா கட்டப்பட வேண்டிய ஒரு விஷயம். அதுக்கு ஒரு அடித்தளம் இருக்கு. பாருங்க, முதல்ல நம்பிக்கை, அதுக்கு மேல நல்லொழுக்கம், அப்புறம் அறிவு, கடைசியா தான் சுய கட்டுப்பாடு வருது. ஒவ்வொன்னும் அடுத்ததுக்கு ஒரு அடித்தளமா இருக்கு.
இப்போ நாம கடைசி அதே சமயம் ரொம்ப முக்கியமான ஒரு தூணுக்கு வந்திருக்கோம். உங்கள் கண்ணோட்டத்தை மாற்றுங்கள். ஏன்னா நம்ம மனநிலையில ஒரு மாற்றம் வந்தாதான் நாம கொண்டு வர மாற்றம் நீடிச்சு நிக்கும்.
இந்த ஆய்வுல ஒரு கோச் சொல்ற உதாரணத்தை பாருங்க. பழைய தப்பையே நினைச்சிட்டு இருந்தா இப்ப நடக்கிற விளையாட்டுல கவனம் செலுத்த முடியாதுன்னு சொல்றாரு. இதுதான் ரொம்ப முக்கியம். நாம செஞ்ச தப்புகள்ல இருந்து வெளியே வந்து நிகழ்காலத்துல கவனம் செலுத்தணும். இங்கதான் கிருபைங்கிற ஒரு கருத்து வருது.
அப்போ கிருபைனா என்ன? சிம்பிளா சொல்லணும்னா, நாம செஞ்ச தப்புக்காக நம்மள நாமே தண்டிச்சுக்காம, சரி தப்பு பண்ணிட்டேன், ஆனா பரவால்ல, நான் திரும்பவும் முயற்சி பண்ணுவேன்னு நமக்கு நாமே ஒரு சுதந்திரம் கொடுக்கறது தான். இது அந்த குற்ற உணர்ச்சிங்கிற வட்டங்கள்ல இருந்து நம்மள வெளியே கொண்டு வரும்.
நம்மள விட ஒரு பெரிய நோக்கத்துல நம்ம கவனத்தை செலுத்தும் போது சின்ன சின்ன சோதனைகள் எல்லாம் பெருசா தெரியாது. அதுக்கு ஒரு உதாரணமாதான் யோசிப்போட கதை இங்க சொல்லப்படுது. ஒரு பெரிய குறிக்கோள் இருக்கும்போது சின்ன சோதனைகளை ஜெயிக்கிறது சுலபம்.
இப்போ ஒரு விசித்திரமான ஆனா ரொம்ப ஆழமான ஒரு கேள்வி. ஒரு மரம் பழம் குடுக்கறதுக்காக கத்துதா என்ன? இந்த கேள்வி நம்ம கண்ணோட்டத்தை மாத்த போற ஒரு கடைசி புள்ளிக்கு நம்மள கூட்டிட்டு போகுது.
இந்த உருவகத்தை கொஞ்சம் ஆழமா பாருங்க. சுய கட்டுப்பாடுங்கிறது ஒரு பழம் மாதிரி. அது நாம கஷ்டப்பட்டு சண்டை போட்டு ஜெயிக்கிற ஒரு விஷயம் இல்ல. நாம ஆன்மீக ரீதியா மன ரீதியா ஆரோக்கியமா இருந்தா அது தானா வர ஒரு விளைவு. ஒரு செடி ஆரோக்கியமா இருந்தா எப்படி பழம் கொடுக்குமோ அது மாதிரி.
சரி, நாம இப்போ முக்கியமான எல்லா விஷயங்களையும் பார்த்துட்டோம். இப்போ இதையெல்லாம் சுருக்கமா பார்த்துட்டு நீங்க எடுக்க வேண்டிய முதல் சின்ன ஸ்டெப் என்னன்னு பார்க்கலாம்.
திரும்ப ஒரு தடவை ஞாபகப்படுத்திக்கலாம் அந்த மூணு தூண்கள். முதல்ல உங்களுக்கான ஏங்கிற உந்துதலை கண்டுபிடிக்கிறது. ரெண்டாவது, அதை அடையறதுக்கான வியூகத்தை உருவாக்குறது. மூணாவது, உங்க மனநிலையையும் கண்ணோட்டத்தையும் மாத்துறது. இதுதான் சுய கட்டுப்பாட்டுக்கான வழி. கடைசியா இந்த ஆய்வோட கடைசி கதையிலிருந்து ஒரு கேள்வி. இன்னைக்கு நீங்க உங்க வாழ்க்கையில தேர்ந்தெடுக்க போற அந்த ஒரு சின்ன காய்கறி என்ன? அது நீங்க சாப்பிடுற ஒரு சின்ன ஆரோக்கியமான உணவா இருக்கலாம், இல்ல ஒரு நல்ல பழக்கமா இருக்கலாம், இல்ல ஒரு நல்ல எண்ணமா கூட இருக்கலாம். யோசிச்சு பாருங்க, உங்க முதல் படி என்னவா இருக்கும்?